அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி நாளை முதல் ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் வீரகுமரன் இணைந்திருக்கிறார். வீரகுமரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, இலங்கை கடற்படையினரால் கடந்த சில நாட்களாகவே வாரம் வாரம் வந்து மீனவர்கள் கொத்து கொத்தாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இதுவரை ஐம்பத்தி ஐந்து நாட்களில் அறுபத்தோரு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதை கண்டித்தும் உடனடியாக மீனவர்களை மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்ய வலியுறுத்தியும் நாளை அதாவது பதிமூன்றாம் தேதி முதல் தங்கச்சி மடம் அதாவது பதிமூணாம் தேதி மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து வரும் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தன்று மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். பின் வந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்யும் வரை ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் நாளை முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் இன்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் நடைபெற்ற மீனவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் மீனவர்கள் முடிவு செய்துள்ளனர். தொடர்ந்து மீனவர்கள் கைது செய்யப்படுவதை கண்டித்து மீனவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் நேற்று வந்து பாம்பன் தங்கச்சிமடம் பாம்பன் பகுதி மீனவர்கள் ஏழு பேர் கைது செய்ததை கண்டித்து நேற்று மாலை வந்து சாலை மறியல் போராட்டம் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியல் ஈடுபட்டதன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உயர் அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதில் மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதற்காகவும் அதனைத் தொடர்ந்து மீனவர் விடுதலை செய்வதாக உறுதியளித்ததன் பேரில் மீன் போராட்டம் கைவிட கைவிடப்பட்டது. அதன் அடிப்படையாக இன்று மீனவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதில் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமரன்.